முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனையடுத்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் தமிழகத்தில் மீண்டும் அ.இ.அ.தி.மு.க.வின் பொற்கால ஆட்சி அமைகிறது. இதன் மூலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னர் அடுத்தடுத்து 2 சட்டமன்ற தேர்தல்களில் அமோக வெற்றி பெற்று தொடர்ந்து ஆட்சி அமைக்கும் வரலாற்று சாதனையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிகழ்த்தியுள்ளார். மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு மக்கள் சேவையில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அரசியல் வெற்றி பயணம் தொடர்வது குறித்து தமிழக மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை கடைபிடித்தே நான் செயல்பட்டு வருகிறேன். உங்களால் நான், உங்களுக்காகவே நான். என் மீது உங்களுக்கு நம்பிக்கை, உங்கள் மீது எனக்கு அளவற்ற நம்பிக்கை.
தமிழகத்தில் மொத்தம் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் 232 தொகுதிகளுக்கு கடந்த 16ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. எஞ்சிய 2 தொகுதிகளான அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளில் வரும் 23ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. 232 தொகுதிகளில் நடைபெற்ற இந்த தேர்தலில் 74.26% வாக்குகள் பதிவாயின. பதிவான வாக்குகள் அனைத்தும் தமிழகம் முழுவதிலும் அமைக்கப்பட்டிருந்த 68 மையங்களில் பலத்த பாதுகாப்புக்கிடையே நேற்று எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணும் பணியில் தமிழகம் முழுவதும் சுமார் 13,600 அலுவலர்கள் ஈடுபட்டிருந்தனர். வாக்கு எண்ணிக்கை மையங்களில் ஒவ்வொரு தொகுதிக்கும் 14 மேஜைகள் போடப்பட்டு வாக்குகள் எண்ணப்பட்டன. சென்னையில் 16 தொகுதிகளில் பதிவான வாக்குகள் ராணி மேரி கல்லூரி, லயோலா கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகம் ஆகிய மையங்களில் எண்ணப்பட்டன. அனைத்து தொகுதிகளிலும் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன.
தபால் வாக்குகளில் அஇஅதிமுகவே முன்னிலை பெற்றது. சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா 97,037 வாக்குகள் பெற்று மகத்தான வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க 134 தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்களின் பேராதரவோடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்க உள்ளார். இதன் மூலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னர் அடுத்தடுத்து 2 சட்டமன்ற தேர்தல்களில் அமோக வெற்றி பெற்று தொடர்ந்து ஆட்சி அமைக்கும் வரலாற்று பெருமையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெற்றுள்ளார். மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு மக்கள் சேவையில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணிலடங்கா மக்கள் நலத்திட்டங்களுக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசின் மகத்தான சாதனைகளுக்கும் கிடைத்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி இது என தெரிவித்துள்ள பொதுமக்கள், முதலமைச்சரின் அரசியல் சாதனை வெற்றி பயணம் தொடர்வது குறித்து மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைந்துள்ளனர்.
ஒப்பற்ற தலைவியாம் புரட்சி தலைவியின் பொற்கால ஆட்சி மீண்டும் தமிழகத்தை பட்டி தொட்டி எங்கும் அம்மாவின் அலைகள். புரட்சி தலைவர் வெற்றி கண்ட சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே அம்மாவை அரசாணையில் அமர்த்தி விட்டார்கள்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வெற்றி சாதனை வெற்றி. மக்களால் நான் மக்களுக்காக நான் என வாழ்ந்த புரட்சித் தலைவிக்கு அம்மா அவர்களுக்கு தமிழக மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி. உங்களால் நான் உங்களுக்காக என வாழ்ந்த மனித தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி இதோடு தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு சக்தியும் இருக்க முடியாது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய நிரந்தர முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மாதான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். எத்தனை ஊழல் கட்சிகள் எத்தனை எதிர்த்து நின்றாலும் சரி, தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனித்து எதிர்த்து போட்டி போட தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது. இனி தமிழ்நாட்டில் அம்மாதான், அம்மாதான், அம்மாதான்.
மக்களுக்காக நான், எனக்காக மக்கள் என்று வாழ்கின்ற புரட்சி தலைவி அம்மாவிற்கு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். எங்களுக்காக அம்மா, அம்மாவிற்காக நாங்கள் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மக்கள் தெளிவா இருந்து இப்ப தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அது புரட்சி தலைவி அம்மாவிற்கு கிடைத்த சாதனை.